கிரிஷ முத்து தத்தெடுக்கணும்னு ஆசைப்படுறாங்க. இங்க அருண் இருந்துகிட்டு அதை கேள்விப்பட்டுட்டு முத்து கடைக்கு வர்ற நேரத்துல ஜாட மடையா முத்துக்கு குழந்தை பெத்துக்கிற தகுதியே இல்லை, அதனால தான் கிரிஷ தத்தெடுக்கணும்னு நினைக்கிறான்னு சொல்லிட்டு ரொம்ப மோசமா முத்துவை பேசுறாங்க. இதெல்லாம் கேட்டு பொறுக்க முடியாத முத்து அருணை அடிச்சு போட்டுடுறாங்க. அந்த நேரத்துல அண்ணாமலை எதார்த்தமா வந்துட்டு, என்ன இதெல்லாம்டா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, நீ பண்றது கொஞ்சம் கூட நியாயம் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு அறை அறையிறாங்க. நடு ரோட்ல இப்படி சண்டை போட்டுக்கிட்டுன்ட்டு. ஆனா அப்பா என்ன நடந்துச்சுன்னு சொல்லி கேட்காமலே இப்படி எல்லாம் பண்ணாதீங்கப்பா, அவன் எப்படி பேசுனான்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவன் என்ன பேசினாலும் என்ன, நீ பொறுமையா போக மாட்டியா, இப்படியா சண்டை போடுவ, முன்கோபத்தை விடு விடுன்னு சொன்னா கேக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்றாங்க. அதனால ஒரு குழந்தை பெத்துக்க முடியாது, அதனாலதான் நான் கிருஷ்ண தத்தெடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்லாம் அவன் பேசிக்கிட்டு இருக்கான்ப்பா. அவன் பேசுறதுல என்ன நியாயம் இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு முத்து கிட்ட, அப்பா அவன் என்னால ஒரு குழந்தைய பெத்துக்க முடியாததுனால தான் நான் கிருஷ்ண தத்தெடுக்கணும்னு நினைக்கிறான். அப்பா அவன் என்னால ஒரு குழந்தைய பெத்தெடுக்க முடியாததுனால தான் நான் கிருஷ்ண தத்தெடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பேசுறான்பா. நானும் எத்தனை தடவை தான் பொறுத்து போகப்பா, அதனால தான் அடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றாங்க. நீ காலங்காத்தால ஒரு குழந்தைய பெத்து எங்க கையில கொடுத்திருந்தேன்னா கண்டவங்கெல்லாம் இப்படி பேசியிருப்பாங்களா அப்படின்னு அண்ணாமலை முத்துக்கிட்ட கேக்குறாங்க. இந்த நேரத்துல அருண் கிட்ட போயிட்டு, ஏன்பா எதுக்காகப்பா எப்ப பார்த்தாலும் முத்துவை நீ விரோதி மாதிரியே நினைச்சுக்கிட்டு இருக்க, முத்து உன் கூட சண்டை போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பொறுத்து பொறுத்து போய்கிட்டு இருக்கான். ஆனா ஒவ்வொரு நேரத்துலயும் நீ தான் அவன்கிட்ட சண்டை போட்டு அவனை வம்புக்கு இழுத்துக்கிட்டு இருக்க. இதெல்லாம் என்னப்பா, அவனும் சீதாவுக்காக தான் எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு இருக்கான். இப்படி எல்லாம் ரோட்ல வச்சு அவனை அசிங்கப்படுத்தலாமா? நீயே யோசித்து பாரு, நீ ஒரு போலீஸ் தானே, அப்படி இருக்கும்போது எதுக்காக அவனை எப்ப பார்த்தாலும் வம்பு இழுத்துக்கிட்டே இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அருணை திட்டுறாங்க. உடனே அருண் இருந்துக்கிட்டு, என்னை மன்னிச்சிடுங்கப்பா, நான் இனிமேல் இப்படி பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போறாங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.